ஹரஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவர் அருளிய திருமந்திரம் தாரணை என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்கள். நிரம்பிய ஈரைந்தில் ஐந்து இவை போனால் இறங்கி விழித்திருந்து என் செய்வை பேதாய். வரம்பினை கோழி வழி செய்குவார்க்கு குரங்கினை கோட்டை பொதியலுமாமே. நிரம்பிய ஈரைந்தில் ஐந்து போனா அப்படின்னா இந்த உடம்புல இருக்கக்கூடிய 10 வாயுக்கள், அதில் இயங்கும் வாயுக்கள் 5 வீணாக போயிட்டா இறங்கி விழித்திருந்து என் செய்வை பேதாங்கிற, நீ விழித்திருந்தாலும் எதுவும் செய்ய முடியாது. வரம்பினை கோழி வழி செய்குவார்க்கு அப்படின்னா அந்த பிராணாயாமத்திற்கு சொல்லக்கூடிய அந்த முறைப்படி, அதாவது 1 பங்கு 4 பங்கு 2 பங்கு அப்படி மூச்சை உள்ளே இழுக்கிறது முறையில் 1 பங்கு இழுத்தோம்னா நம்ம கும்பகம் பண்ணுறதுல 4 பங்கு நேரம் கும்பகம் பண்ணணும். அடுத்து ரேசகம் பண்ணும் பொழுது அது 2 மடங்கு அப்படி பண்ணணுங்கிறது அந்த முறைப்படி செய்யக்கூடியவங்களுக்கு அந்த பிராணவாயுவை மேலே ஏறுவதற்கான வழியை உண்டாக்குபவங்க அவங்க. அப்படி மூச்சு காற்றை சுழுமுனை வழியாக இயங்க செய்பவங்களுக்கு குரங்கினை கோட்டை பொதியல் மாமே. இந்த கோட்டையில் குரங்கை அடக்கி வைக்கக்கூடிய அந்த மனமாகிய குரங்கை அந்த ஆதாரங்களாகிய கோட்டையில் அதை விட்டு வெளியே போகாத மாதிரி மனசை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு சொல்லுது. உடம்புல இருக்கக்கூடிய வாயுக்கள் அதில் இயங்குவதும் நிற்பதுமான 2 வகையாக சொல்லப்படுது. மூக்கு வழியாக வெளியே செல்லக்கூடிய, அந்த மூக்கு வழியாக போகக்கூடிய காற்றுக்கு பேர் பிராணன் அப்படின்னா, வாய் வழியாக செல்லக்கூடிய காற்றுக்கு பேர் உதானன் அப்படின்னும், எருவாய் வழியாக வெளியே போகக்கூடிய காற்றுக்கு அபானன் என்றும், உடம்பு முழுதும் பரவி இருக்கும் பொழுது அதுக்கு சமானன் அப்படின்னு சொல்லப்படுது. உணவு பையில், அதாவது நம்ம சாப்பிட்ற உணவு செரிக்கும் பொழுது அந்த உதவுகிற காற்றுக்கு வியானன் அப்படின்னும், இப்படி காற்று 5ஆக சொல்லப்படுது. இனி தும்மல் இருமலாக வரும்பொழுது அந்த காற்றுக்கு பேர் நாகன் அப்படின்னும், கண்ணை நம்ம பல திசையிலையும் சுற்றி பார்க்குறதுக்கு இயங்கக்கூடிய காற்று கூர்மன் அப்படின்னும், சோம்பல் காரணமாக நம்ம கொட்டாவி விடும் பொழுது அந்த காற்றுக்கு கிரிகரன் என்றும், கண் இமைக்கிறது வாய் அசைக்கிறது இதுக்கெல்லாம் உதவுகிற காற்றுக்கு தேவதத்தன் என்றும், நம்ம உடம்புல இருக்க ரத்தத்தில் இருக்க நோய் காரணமாக உடம்பை வேறுபடுத்தி காட்டி நிற்கக்கூடிய காற்றுக்கு தனஞ்சயன் என்றும் சொல்லப்படுது. இந்த 10 வாய்க்குள்ள இந்த முதலாக சொன்னக்கூடிய அந்த பிராணனே மற்ற 7 மற்ற காற்றுக்களை இயக்கக்கூடியதாக ஆற்றல் உடையதாக இருக்குது. இந்த இயங்கும் காற்றுக்கள் ஆற்றல் கெட்ட பொழுது நிற்கும் காற்று அது எந்த தொழிலையும் செய்யாது. அதனால் நிரம்பிய ஈரைந்தில் 5 போனால் என் செய்வை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இப்படி இந்த மூச்சு காற்றுகளை எப்படி முறைப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு இந்த பாடலில். முன்னம் வந்தனர் எல்லாம் முந்தனர், முன்னம் வந்தனர் எல்லாம் முடிந்தனர், பின்னே வந்தவருக்கு என்ன பிரமாணம்? 300 கோடி உருகதி பேசியதில் என்ன மாயம், இடிக்கரை நிற்குமே. முன்னாடி பிறந்தவங்க எல்லாரும் இந்த யோக வழியில் இல்லாதனால இறந்துட்டாங்க. பின்னே வந்தவர்களுக்கு இறப்பில்லை அப்படின்னு சொல்லுவதற்கு ஏதாச்சும் பிரமாணம் உண்டோ? இறந்தவர்கள் எய்த இருக்கும் இந்த கோடிக்கணக்கான நிலைகளை பேசினா எவ்வளவு பெரிய வியப்பு, இடிக்கரை நிற்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இந்த மந்திரம் உலகமே சதம் அப்படின்னு இந்த எடுத்த உடனே நித்தியம் அப்படின்னு இருக்கிறவங்கள பார்த்து சொல்கிற மாதிரி இருக்குது. உனக்கு முன்னே வந்தவங்கெல்லாம் எத்தனை பேர் சிவயோக பயிற்சி இல்லாதனால செத்து போயிட்டாங்க. பின்னே வந்தவங்க இருப்பாங்க அப்படின்னா இதுக்கு எந்த பிரமாணமும் இல்லை. இறந்தவங்க எவ்வளோ பேர், அவங்களுடைய கதியை என்னென்னா எத்தனை பேர் என்ன எண்ணிக்கை என்ன முடியுமா? அது கோடிக்கணக்காக இருக்கும். இது என்ன விந்தை அப்படின்னு சொல்லி எங்காவது இடிகரை நிற்குமா என்று உண்மையை உபதேசியாக இந்த பாடலை சொல்கிறாரு. அதனால் தாரணை செஞ்சு நீடுழி வாழலாம் அப்படிங்கிறது இந்த பாடல் சொல்லுது. அரித்த உடலை ஐம்பூதத்தில் வைத்து பொறுத்த ஐம்பூதம் சத்தாதியில் போந்து தெரித்த மனாதி சித்தாதியில் செல்ல தரித்தது தாரணை தற்பரத்தோடே. ஆற்று வெள்ளம் கரையில் இருக்கிறத அரிச்சிட்டு போகிற மாதிரி இந்த ஐம்புலன்களும் இந்த உடம்பை அரித்து பாழாக்குது. உடம்பு ஒன்றுலேருந்து ஒன்று தோன்றின மாதிரி இந்த முறை உடம்பு நமக்கு வந்து சேர்ந்த முறை மாயையிலேருந்து நமக்கு வரும். அந்த உடம்பு எப்படி வந்து சேர்ந்துச்சு அப்படின்னா, அந்த பனி பசி பிணி இந்த மூப்புகளால் அரிக்கக்கூடிய அந்த உடம்பு ஐம்பூதங்களும் காரியம். அதாவது மாயையிலேருந்து ஐம்பூதங்கள் சேர்க்கையும் தான் அந்த உடம்பு. இந்த ஐம்பூதங்களும் ஒடுங்கக்கூடியது. அது தன்மாத்திரைகளின் காரியமாக இருக்குது இந்த ஐம்பூதங்களும். இந்த ஐம்பூதமும் தன்மாத்திரையில் போய் அடங்கிரும். தன்மாத்திரைங்கிறது மனம், தன்மாத்திரைங்கிறது ஒளி, ஊறு, ஓசை அப்படி நம்ம உணர்ற அந்த இதுதான் சப்தம், கந்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த இது எல்லாமே இந்த பூதங்களும் தன்மாத்திரைகளை ஒடுங்கிரும். மனாதி என்பது மனம், அகங்காரம், புத்தி, சித்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அந்த கரணங்கள். அந்த மனம் வந்து அகங்காரத்திலும், அகங்காரம் புத்தியிலும், புத்தி சித்தத்திலும் ஒடுங்கிரும். சித்தம் முடிவாக நிற்கிறதுனால மனாதி சித்தாதியில் செல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இந்த ஆன்மா தத்துவங்கள் எல்லாத்தையும் நீங்கின பின்னாடி இந்த ஆன்மா என்ன செய்யும்? சிவத்தை சார்ந்து நிற்கும். அது சார்ந்த வண்ணமாக இருக்கக்கூடிய இந்த ஆன்மா இவ்வளோ நாள் உலகப் பொருட்கள்லேயே சார்ந்து இருந்துச்சு. இதெல்லாம் ஜடம் ஜடம்னு விலகி அதை விட்டு விலகும் பொழுது அது சிவத்தை சார்ந்து இருக்கும். அப்போ சிவமாம் தன்மையை பெற்று நிற்கும். மனத்தை அந்த வகையில் பயிற்றும் இந்த யோக நிலையில் நிற்கும் பொழுது அடுத்து ஞான நிலையை அந்த ஆன்மா பெறும் அப்படின்னு சொல்லி ஞான நிலையை பெறும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை சித்தியார் பாட்டும் சொல்லுது. தத்துவம் என் மூன்றும் சென்று ஆன்ம தத்துவத்தோடு ஒடுங்கும். தத்துவம் என் மூன்றும், அதாவது எம்மூணா 24 தத்துவமும் ஆன்ம தத்துவம், இந்த 24 தத்துவமும் ஆன்ம தத்துவத்தோடு ஒடுங்கும். வித்தையினோடு ஒடுங்கும் மாறும் சிவத்தினில் ஒடுங்கும். வித்யா தத்துவம் 7 சொல்லுவாங்க. அதை புருடனை கழித்து 6, அது சிவத்தினில் ஒடுங்கும். மூன்றும் நித்த தத்துவம் இம்மூன்றும் என்பார்கள். 2 நின்ற சுத்தமாம் சிவத்து ஒடுங்கும் தோற்றமும் இதுபோலாகும். அதாவது 36 தத்துவங்களும் இந்த சங்கார காலத்தில் தத்தம் காரணத்திலே ஒடுங்கும். இந்த நிலம் முதல் அந்த பிரகிருதி மாயா தத்துவங்கள், அந்த 24 ஆன்ம தத்துவங்கள், இது ஸ்ரீகண்ட ருத்ரர்கள்ட்ட போய் ஒடுங்கிரும். மூலப்பகுதிக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த 6 தத்துவம், வித்யா தத்துவம் சொல்லக்கூடிய அந்த இதுவும் ஈஸ்வரர், அதுக்கு ஈஸ்வரர் இருக்கக்கூடிய அனந்த ஈஸ்வரர்கிட்ட போய் ஒடுங்கிரும். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய சுத்த தத்துவம், அதில் 3 மட்டும் லயமாக இருக்கக்கூடிய சிவத்தில் ஒடுங்க. சக்தி தத்துவமும் சிவ தத்துவமும் சுத்த சிவனால் ஒடுங்கும். இப்படி இப்படி ஒடுங்கின மாதிரியே திருப்பி புனர் உற்பவமாகும் பொழுதும் அங்கே எங்கெங்கே ஒடுங்குச்சோ அங்கெங்கேருந்து திரும்பி தோற்றமாகும். அப்போ சுத்த சிவன் ஒருத்தர் தான் நித்தமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி இந்த ஒடுக்க முறையை இதில் பாடலில் காமிக்கிறாங்க. இந்த பிராணாயாமம், பிரத்யாகாரம், இந்த தாரணை, இப்படிலாம் மூச்சு காற்றை வழிநடத்தி நம்ம வச்சுக்கிடும் பொழுது இப்படி அந்த உடம்பு அழியாமல் இருக்கிறதுக்கான வழியையும் சொல்கிறாங்க. சிவத்தை சென்று அடைவதற்கான வழியும் சொல்லப்படுது. திருச்சிற்றம்பலம்.